சமர்ப்பயாமி. எதிர்ப்பிராப்தம் அக்ஷதானம் சமர்ப்பயாமி. கந்தாம் தாரயாமி. ஹரித்ரா குங்குமச்சூர்ணாம் சமர்ப்பயாமி. வக்ரதுண்டாய சிந்து காவேரி ஜலேசி சன்னிதாம் ஓம் மந்தமஸ்தே நம. ஓம் பரமாத்மனம ஆவாகயாமி. ஆவாகன சாதன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகந்தன பாலப்பிரியாதி ஏகச நமஸ்காரியாமி. மகனமஸ்காரம் பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆகமனம் சமர்ப்பயாமி. அப்ராப்தம் அக்ஷதானம் சமர்ப்பயாமி. உபரிவஸ்திராப்தம் அக்ஷதானம் சமர்ப்பயாமி. கந்தாம் தாரயாமி. ஹரித்ரா குங்குமச்சூர்ணாம் சமர்ப்பயாமி. புஷ்பாணி பூஜாய நமः. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. நமோ பாகவதே நமோ பாகவதே நமோ பிரம்மதே நமஸ்தே பிரம்மோதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே. எல்லாரும் கைகளை கேட்கணும். எல்லாரும் கைகளை கேட்டாச்சா? எல்லாருக்கும் எல்லா பேரும் வந்துட்டா? எல்லாரும் கைகளை கேட்கணும். அக்ஷதை மஞ்சள் அரிசி உருவி புஷ்பம் அந்த பூ எடுத்து மாலைக்கு நேரா வச்சு கொண்டு கொடுத்து நான் சொல்றத அப்படியே எல்லாரும் சொல்லணும். ஓம் ஓம் குரு பிரம்மா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு விஷ்ணு குரு தேவோ குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் சாட்சாத் பரபிரம்மா பிரம்மா தஸ்மை தஸ்மை குரவே நமः குரவே நமः. சர்வமங்கள மாங்கல்யே சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்தசாதகே த்ரியம்பகே கௌரி சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நாராயணி நமோஸ்துதே. அப்படியே நல்லா கும்பிட்டுட்டு அப்படியே வலது காதை தொடணும். ஓகேவா? திரும்பி நாலு பக்கம் மேல ஒரு கொம்பு நின்று காமிக்கிறாரு பாருங்க, தெரியலன்னா அவரே காட்டுங்க. அப்படியே இப்ப கல்யாணம் விசேஷ சங்கல்பாதிகம் விக்னேஸ்வர பூஜாங்க.
மணியை கீழே வைக்கணும். அந்த ஒரு கோடினால இல்ல ஒரு இலையினால அந்த ஒரு சொட்டு ஜலத்தை எடுத்து பிள்ளையார் மேல மூணு சொட்டு தான் விடணும். பிள்ளையார் கழிக்க பாருங்க, காஞ்சிபுரத்துல மூணு சொட்டு விடணும்.
ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கணாதட்சாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஓம் சகல யோகமிக்க செல்வமிக்க
யோகமிக்க செல்வமிக்க பதினாறு பேரும் பெற்று
பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானே திருவருளும் இங்கே எழுந்தருளி
பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானின் திருவருளும் இங்கே எழுந்தருளி வீற்றிருக்கக்கூடிய
வீற்றிருக்கக்கூடிய
மோகாம்பரி அம்பிகையே
மோகாம்பரி அம்பிகையை திருவருளும் முன்னிட்ட இந்த வழிபாட்டை தொடங்குகின்றோம்.
திருவருளும் முன்னிட்ட இந்த வழிபாட்டை தொடங்குகின்றோம். முந்தி வருபவனே பிரார்த்தனை செய்து கொண்டு ஐந்து முகத்தையும் ஏற்றுக் கொள்ளவும்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது. உமக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல் அக விளக்கது பலரோர் காண்பது நல்ல.